ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு சொல்லி எல்லோருடைய ஜனன ஜாதகத்திலையும் இந்த ஸ்லோகம் இருக்கும். இது எதை சொல்லுது? நீ இந்த பூலோகத்துல பிறப்பு எடுத்துட்ட உன்னுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றார் போல உன் வாழ்க்கை அமைய போகுது அப்படின்ற அந்த குறிப்பை தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தோட நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை நம்ம எழுதுறோம். ஆனா இந்த கர்ம வினைகள் எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம பிறந்ததுல இருந்தே நம்மளுக்கு கர்ம வினைகள் ஸ்டார்ட் ஆயிடுது. இதுல நிறைய பேருக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கு. நிறைய கர்ம வினைகளை நான் குறைக்கிறேன்ட்டு கூப்பிடுறாங்க கிளாஸஸ்க்கு. அதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது. கடவுள் எதுக்கு அமைச்சிருக்காருங்க? உன்னுடைய வினைகளை தீக்கிறதுக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நம்புற மாதிரி விஷயம் கிடையாது. ஸோ இதற்கான குறிப்பிட்ட டைம்ல தான் இது நடக்குமா, இதற்கான குறிப்பிட்ட இடத்துல தான் இது நடக்குமான்னு அப்படிலாம் கிடையாது. வாழ்க்கையில அந்தந்த ஸ்டேஜ்ல நம்ம நம்மளுடைய கர்ம வினைகளை கழிச்சுட்டே தான் வந்திருக்கோம். என்னுடைய பிறக்கும் பொழுது நான் என் வாழ்க்கையில யாருன்னா இற இறந்துருப்பாங்க. ஸோ அந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய நற்பயன்களை எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஸோ என்னுடைய கர்ம பயன் அப்படின்றது அப்படிதான் அமைஞ்சிருக்கு. என்னுடைய கர்ம வினையை நான் அங்கே கழிச்சிருக்கேன். ஸோ ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்ல ஏதோ ஒன்று நடந்திருக்கும். நான் படிக்கும்பொழுது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நான் தோல்வி அடைஞ்சிருப்பேன். அதுல எனக்கு மன உளைச்சல் வந்திருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், துன்பப்பட்டிருப்பேன். எனக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ் போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது. ஸோ இங்கேயும் என்னுடைய கர்ம வினைகளை தான் நான் கழிக்கிறேன். என்னுடைய கர்ம வினைக்கு ஏற்றாற் போல் தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ஒரு லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ள நான் வரேன். எனக்கு எந்த லவ்வுமே செட் ஆகலை, மேரேஜ் லைஃப்மே செட் ஆகலை, ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து செட்டே ஆகலை அப்படின்னும் பொழுதும் அந்த கர்மாவை நான் அங்கே கழிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். எப்பயுமே சொல்லுவாங்க, பெண்களின் ஏழாம் பாவகம் வந்து கலத்திரஸ்தானம் வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பத்தை கொடுக்கறதுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன கர்மாவை கழிக்கணுமோ அதற்கா அதற்கு ஏற்றார் போலதான் இந்த ஏழாம் பாவகம் செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் படிச்சவங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து உண்மையாகவே நடக்கும். ஸோ அங்கே வந்து என்னுடைய கர்ம வினைகள்லாம் கழிக்கிறேன். குழந்தைகள் பிறக்குது, குழந்தைகள் மூலியமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு நடக்காம இருக்கும். எனக்கு நான் அதை அனுபவிக்காம இருக்கேன். என்னுடைய கர்ம வினைகளை நான் கழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். So every stages of life, ஃபினான்ஷியலாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வேலை சரியாம அமைய அமையாம இருக்கிறதும் சரி, இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு நான் அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை நான் கழிச்சுக்கிட்டே தான் வரேன். ஸோ இது எல்லாமே வாழ்க்கை முழுக்க நீண்டே கொண்டு நீண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது பர்டிகுலர் டைம்ல தான் வரும். உன் ஐம்பது வயசுல தான் வரும், உன் நாற்பது வயசுல தான் வரும், முப்பது வயசுல.